நம்ம கௌதமும் இலக்கியாவும் இப்போ ஒண்ணுமே இல்லாம அடிமட்ட லெவலுக்கு போயிட்டாங்க. அப்படி இருந்துமே கூட அஞ்சலிக்கு நம்ம இலக்கியா மேல அவ்வளவு பொறாமையா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கௌதமும் இலக்கியாவும் மிகப்பெரிய ஆளாயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இலக்கியாவோட கதையை முடிக்கிறதுக்கு இந்த அஞ்சலி பிளான் பண்ணுவா அப்படின்னு இவங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம கௌதமும் இலக்கியாவும் எங்க இருந்தாலுமே கூட அவங்க மேல ஒரு கண்ணை இந்த அஞ்சலி வச்சுக்கிட்டே இருக்கா. அஞ்சலி மட்டும் கிடையாது, எஸ்எஸ்கே தாட்சாயணி இவங்க ரெண்டு பேரும் கூட தான். அதுவும் இல்லாம இப்ப மொத்த சொத்தையுமே புடுங்கிட்டோம், அதுவும் கம்பெனியும் புடுங்கிட்டோம். ஏன்னா கௌதம் வந்து இந்த எஸ்எஸ்கேவுக்கும் தாட்சாயணிக்கும் மிகப்பெரிய எதிரா இருந்துட்டு இருந்தது, அதாவது எதிரியா இருந்துட்டு இருந்தாங்க இல்லையா நம்ம கௌதம். அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்ன, நம்ம கௌதம் அவரோட கம்பெனில, அதாவது அவரோட கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல வச்சிருந்தாரு அப்படிங்கிறது தான். உண்மையிலேயே இந்த ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருந்தாரு. அதாவது அவரோட கம்பெனி எப்பவுமே முதல் இடத்துல வச்சுக்கிறதுக்கு அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாரு. அந்த கம்பெனியை மேலும் மேலும் பெரிய லெவலுக்கு கொண்டு போனாங்க. அப்படி இருக்கும்போது இது எல்லாமே நான் சேர்த்து வச்ச சொத்து, அது மட்டும் இல்லாம நான் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனியை இப்படி வந்து மேல கொண்டு போயிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சண்டை போட்டு கார்த்திக் இருந்தே அதை எல்லாத்தையுமே புடுங்கிருக்கலாம். ஆனா அவங்க அந்த ஒரு விஷயத்த எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, கார்த்திக், அஞ்சலி இவங்க எல்லாரோட முகத்திலையும் கிழிக்கணும், நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா கெத்து அப்படின்ற மாதிரி காட்டணும் அப்படின்றதுக்காக கௌதமும் இலக்கியாவும் புதுசா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வேலைக்கு போயிட்டு அடுத்ததான் ஒரு பிசினஸ தொடங்க போறாங்க. அந்த ஒரு முயற்சி தான் இவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் நம்ம கௌதமும் இலக்கியாவும் எங்க போறாங்க, எங்க வராங்க, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு, இப்படி இருந்ததுல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. கடைசியில இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் வந்துட்டு அஞ்சலி கிட்ட இந்த ஒரு விஷயத்த பத்தி சொல்றாங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது இப்பவும் அஞ்சலி என்ன பண்ணணும், நம்ம கௌதமும் இலக்கியாவும் அப்படியே விட்டுணும், இவங்க எல்லாம் எப்ப வளர்ந்து வந்து எப்ப நம்மளை அழிக்கிறது, இவங்க சவால் விடுறாங்களா சவாலு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அமைதியா இருந்திருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ ஜானகி, ரேவதி, அதுக்கப்புறம் கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருமே ஒரு குடும்பமா ஏதோ ஒரு சின்ன வீட்டுக்குள்ள, அதாவது ஒரு அழகான கூண்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அது இவங்களுக்கு பிடிக்கல. அதாவது இங்க போயுமே கூட நீ அவ்வளவு சந்தோஷமா சிரிச்சுட்டு இருக்கீங்களா, அதுவும் இல்லாம இந்த இவ்வளவு சொத்தை புடிங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மேல கோவப்படாம அடுத்ததா புதுசா வேலைக்கெல்லாம் போறீங்களா, எப்படி வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே வந்து திரும்ப வந்து பாத்தீங்கன்னா வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாக்குறேன், எப்படி இருந்தாலும் உங்களை யாரையுமே நான் சும்மா விட போறது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில நம்ம இலக்கியாவை வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலி கொலை பண்றதுக்கே முயற்சி பண்றாங்க. இதை கௌதம் எதிர்பார்க்கவே இல்லை. கௌதம் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வைராக்கியத்தோட தான் இருந்துட்டு இருக்காங்க. இதுல நம்ம இலக்கியாவை இந்த அஞ்சலி இப்பவும் விடாம துரத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கும் போது நம்ம கௌதம் இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர கோவத்தோடையும் பயங்கர உத்வேகத்தோடையும் வந்து பாத்தீங்கன்னா இருக்க போறாங்க. அந்த ஒரு வேகத்தை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடக்க போகுது. அதை கொஞ்சம் கூட அஞ்சலி எதிர்பார்த்திருக்கவே மாட்டா. அதாவது ஏற்கனவே கௌதம் வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா போகலாம், இப்பதான் ஒரு கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு, அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்துதான் நம்மளால கம்பெனி ஆரம்பிக்க முடியும் அப்படின்ற ஒரு லெவல்ல இருந்தாங்க. ஆனா இப்போ சீக்கிரமா ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ளேயே நம்ம கம்பெனியை தொடங்கிடணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு வேகம் வந்து பாத்தீங்கன்னா கௌதம் வரப்போகுது. அதுக்கான ஒரு இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கீயை வந்து இந்த அஞ்சலி கொடுத்துட்டு போறாங்க. அதாவது அஞ்சலி மேல ஏற்கனவே இவங்களுக்கு பயங்கரமான கோவம். அதுலயும் நம்ம இலக்கியா வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவங்க ஒரு கம்பெனிக்கு போயிட்டு அங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல அஞ்சலியை பார்த்து, அதாவது அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை பார்த்து பேசுறது மட்டும் இல்லாம, என்ன இலக்கியா எல்லாமே உன் கையை விட்டு போயிடுச்சு போல, இவ்வளவு சொத்து இருந்துச்சு, இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணக்காரனை போயிட்டு மருமகளா இருந்த, பணக்காரனுக்கு பொண்டாட்டியா இருந்த, இப்போ ஏழையாயிட்ட, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கௌதம் விட்டுட்டு போயிட்டே இல்லையா அப்படி இப்படின்ற மாதிரி கேவலமா பேச ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்துல தான் அஞ்சலி இருந்துட்டு நம்ம இலக்கியா வந்து என்ன சொல்றாங்க, நான் ஒன்னும் உன்ன மாதிரி கிடையாது, நான் எப்பவும் என் கௌதம, என் ஜானகி அத்தைய, ரேவதி அத்தைய எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா பாத்துக்குவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இந்த அஞ்சலிக்கு பயங்கர கோவம் வந்துட்டு பக்கத்துல இருக்க ஒரு கட்டையை எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நீ எதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும் அஞ்சலி, எனக்கு கார்த்திக்கு மட்டும் எதனா ஒண்ணு ஆச்சுன்னு வையேன், கண்டிப்பா நான் சும்மா இருக்க மாட்டேன், இப்போ விட்டுருக்க மாதிரி நான் விட்டுருவேன்னு மட்டும் கொஞ்சம் கூட கனவுல கூட எதிர்பார்க்காத, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நீ இந்த லெவலுக்கு வந்துமே கூட உன்னோட ஆணவம் எல்லாம் அடங்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இலக்கியாவை ஒரு கட்டையை கொண்டு இந்த அஞ்சலி அடிக்க ஆரம்பிச்சாரா. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் அதே வழியா வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு இதுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அதாவது இன்டர்வியூக்கு போயிட்டு அவருக்கும் வேலை கிடைச்சிருச்சு, எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, மாசம் 50,000 சம்பளம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய விஷயத்தை எல்லாத்தையுமே கௌதம் அந்த கம்பெனில செயல்படுத்த போறாங்க. நம்ம கௌதம் அந்த கம்பெனில ஒரு ஸ்டாஃபா ஜாயின் பண்ணது அந்த கம்பெனிக்கு எவ்வளவு பெரிய பெனிஃபிட் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் காட்ட போறாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ அவரும் வந்துட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம இலக்கியாவை அடிச்சு மயக்கம் போட வச்சதை பார்த்த உடனே பயங்கரமான கோவம் வர ஆரம்பிச்சிருக்கு. இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவை தூக்கி வந்து பாத்தீங்கன்னா தன்னோட மடியில போட்டுக்கிட்டு என்னாச்சு இலக்கியா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைம்ல அஞ்சலி இருந்துட்டு உங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வருத்தமா இருக்கு, ஐயோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூட செலவுக்கு காசு இருக்காதுன்னு நினைக்கிறேன், இந்தாங்க இந்த காசை வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி ஒரு 500 ரூபாய் வந்து கொடுக்குறா. அந்த ஒரு டைம்ல நம்ம கௌதம்க்கு பயங்கரமான கோவம் வந்தது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியாவை வந்து பாத்தீங்கன்னா தண்ணி தெளிச்சு எழுப்ப ஆரம்பிச்சாங்க. நம்ம இலக்கியாவுக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. அடுத்ததா நம்ம கௌதம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி கிட்ட சவாலிடுறாங்க. என் அஞ்சலி, நீ என் தம்பியை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது என் தம்பி எப்படி இருப்பான், அது மட்டும் இல்லாம அவன் வந்து பாத்தீங்கன்னா அவனோட மனசு எனக்கு என்ன அப்படின்றது தெரியும். ஆனா அவனையே நீ அந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாருமா சேர்ந்து மாத்திட்டு இவ்வளவு பெரிய விஷயத்த செய்வீங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்கிட்ட இருந்து அந்த சொத்தை நீங்க எனக்கே தெரியாம எழுதி வாங்கிட்டீங்க. அப்படி இருக்கும்போது நான் இப்பவே நினைச்சா கூட அந்த சொத்தை வந்து பாத்தீங்கன்னா என்னால அடைய முடியும், கார்த்திகே என் பேருக்கு மாத்துற மாதிரி என்னால பண்ண முடியும். ஆனா நான் அந்த ஒரு விஷயத்த நான் செய்ய போறது கிடையாது. உங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்ட தான் போறேன். புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு சீக்கிரமா அதை முதல் இடத்துக்கு கொண்டு வர போறேன். அப்பதான் இந்த கௌதமும் இலக்கியாவும் யாருன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சிரிக்கவும் ஆரம்பிச்சுறா. ஐயோ நீங்க இந்த லெவலுக்கு போயுமே கூட அதாவது உங்களுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அப்படி இருக்கும்போது கூட இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. சவால் விடுறீங்களா சவாலு, அதையும் தான் பாத்திரலாம், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து முன்னேறி வரீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு, ஏ அஞ்சலி, நீ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க தானே போற எங்களோட ஆட்டத்தை, இதுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால தப்பிக்கவே முடியாது. என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி, நீ இந்த நாளை மட்டும் உன்னோட டைரியில குறிச்சு வச்சுக்கோ. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னால எதிர்பார்க்காத, அதாவது நீ எதிர்பார்க்காத விஷயம் எல்லாமே நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சவால் விட்டு அனுப்புறாங்க. அப்பதான் நம்ம கௌதம் இருந்துட்டு இலக்கியா கிட்ட சொல்றாங்க, இலக்கியா, நானும் ஏதோ போனா போகட்டும், சரி ஓகே நம்ம மெதுவா வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறி வரலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். ஆனா அஞ்சலி எப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலைமையில இருக்கும்போது கூட உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அவ அப்படியெல்லாம் பேசுறதுக்கு துணிஞ்சு கடைசியில உன்னை கொல்றதுக்கு துணிறாலோ, இதுக்கு மேலேயும் அவளை நான் சும்மா விட போறது கிடையாது. முதல்ல நம்ம கம்பெனியை சீக்கிரமா ஆரம்பிக்கிறோம், அது எந்த அளவுக்கு ஃபாஸ்டா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாராலுமே கெஸ் கூட பண்ண முடியாது, அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே பக்காவா பிளான் போட போறேன் அப்படின்ற மாதிரி கௌதம் சொல்றாரு. உண்மையிலே எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா கௌதம் சீக்கிரமா இந்த ஒரு விஷயத்த மட்டும் செஞ்சுட்டாரு, சீக்கிரமா வந்து போய் ஒரு கம்பெனியை தொடங்கிட்டாருனாலே போதும், அதுவே இந்த குடும்பத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி எவ்வளவு பெருசா வளரப்போகுது அப்படின்றது நம்ம கௌதம் சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துருவாரு அப்படின்றதுல சந்தேகம் கிடையாது. அதுவும் இல்லாம இப்போ அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, கார்த்திக் இவங்க எல்லாருமே, இவங்க எல்லாரும் கிடையாது, இந்த உலகமே ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து